இது சேலம் மணி பொம்பளை பொறுக்கின்னு ஒரு ஐடி வச்சுருக்கானுங்க எவனோ ஒருத்தன், பேக் ஐடியா நான் தெரியல அது. அதில் வந்து என்னென்னா எ எங்கேயோ ஒரு நியூஸ் நடந்தது வந்து எங்கேயோ ஒரு நியூஸில் என்னமோ வந்து இறந்து போயிட்டாங்க, ஏதோ எங்கேயோ ஸ்டேஷன் அது அப்படின்னு பேசினவங்கள வந்து என்ன அதில் போட்டு எடிட்டிங்கில் போட்டு இவன் போட்டு வச்சுருக்கான். போட்டு போட்டு வச்சுட்டு எனக்கு நேற்று என்ன பண்ணுறாங்க, ரெண்டு மூணு பேர் அந்த வீடியோ எடுத்து அனுப்புகிறாங்க. இந்த வீடியோ எடுத்து இது மாதிரி பாரு நிஷா அப்படின்னு சொல்லிட்டு. நான் அவங்க சொன்னாலும் புரிஞ்சிக்க மாட்டாங்க. ஏன்னா மீடியாவில் இல்லாதவங்களாம் ஒரு விஷயம் நம்ம இல்லை இது எடிட்டிங் பண்ணி போடுறாங்க, இது சும்மான்னு சொன்னால் கூட அவங்க புரிஞ்சிக்க மாட்டாங்க. புரிஞ்சிக்கிற நிலமையும் அவங்க கிடையாது. அது எப்படி அது இது மாதிரி போட்டிருக்காங்க, இது மாதிரி தான் நிறைய விஷயம் போடுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்குடா உனக்கு இந்த வேலை வேலை மயிர் பார்க்க, உனக்கு எடிட்டிங் மயிர் பண்ணுறதுக்கு வந்து என் வீடியோ எதனா ஒன்று பண்ணி இவ செத்து போயிட்டா இது பண்ணிட்டா அப்படி எதனா ஒன்று எடுத்து போட்டு எல்லாம் எனக்கு கால் பண்ணி கால் பண்ணி கேட்குறாங்க. நேற்று ஃபுல்லாக வீடியோவாக அனுப்பிச்சி விட்றாங்க. ஆ உனக்கு இது தேவை மயிரா, ஒழுங்கு மாதிரி தான் சொல்கிறேன், டெலீட் பண்ண அந்த வீடியோவை. நான் என்ன பண்ண தெரியாது, முகரை பண்ணல கர்மம் முடிச்சு. எடிட்டிங் பண்ணுறதுக்கு ஒன்று வேறு வேலை இதுவே கிடையாது உனக்கு. எங்கேருந்துடா பிடிச்ச அதை போய் எடிட்டிங் பண்ணுறதுக்கு? லூஸு பைத்தியக்காரா, மென்டல் மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க. எனக்கு என்னடா இது மாதிரி பண்ணுறாங்கன்னு சொல்லி எனக்கு இன்னும் ஒன்று என்ன விஷயம்னா, நான் வந்து சொல்லி கூட அவங்க புரிஞ்சிக்காம எனக்கு அவங்களுக்கு ஒரு மாதிரி கோவப்பட்டே அவங்க ஒரு மாதிரி கட் பண்ணிட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து ஓ இவன்லாம் என்ன என்ன ஒரு உண்மை மாதிரி எடிட்டிங் பண்ணி போட்டு வச்சுருக்கான். இல்லை உனக்கு தேவையாடா? கை காலை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டேன், மொன மொன்னு கேளுமா உனக்கு கை காலை முகரை இப்போ ஒழுங்கு மாதிரி தான் சொல்கிறேன், ஒழுங்காக டெலீட் பண்ணிட்டு போ அந்த வீடியோவை. சும்மா மயிர் எடிட்டிங் பண்ணுறேன்னு சொல்லிட்டு எல்லாம் என்ன ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி உயிரை எடுக்கிறாங்க. கர்மம் முடிச்சோன்னே எங்கேருந்துடா வந்து தொலைகிறீங்களாம் வந்து சி.